அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம இந்தியாவையே உலுக்கியிருக்கிற, உலகையே உலுக்கியிருக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரயில் விபத்து சம்பவத்தை பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் நேற்று நைட்டு ஏழு மணிக்கு பாலசோர் அப்படின்னு இருக்கக்கூடிய மாவட்டம், Odisha வில் இருக்கக்கூடிய பாலசோர் மாவட்டத்தில் பஹானாகா பஜார் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கு. இந்த பஹானாகா பஜார் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்றது வந்து Odisha மாநிலத்தில் இருக்குது. இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து கல்கட்டாலேருந்து கல்கட்டாலேருந்து ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் சவுத்துலேயும், புவனேஸ்வர்லேருந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் மேலே அதுக்கு நார்த்துலேயும் இந்த பகுதி இருக்குது. இந்த விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்றது நேற்று நைட்லேருந்தே முதல் தகவல் படி பார்த்திங்கன்னா அதில் எல்லோரையும் ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற தகவல் தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அந்த விபத்தை பார்க்கும்போதே, அந்த ஃபுட்டேஜஸ்லாம் பார்க்கும்போதே ரொம்ப இது ஒரு மிகப்பெரிய விபத்தாக இருக்கும், ஒரு கோர விபத்தாக இருக்கும், நிறைய பேர் முள்ள மாட்டிகிட்டு இருப்பாங்கன்ற ஒரு சந்தேகம் நேற்று நைட்லேருந்தே இருந்தது. பட் அது அது உறுதிப்படு உறுதிப்படுத்துகிற மாதிரி இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஈவன் அந்த Odisha வோட சீஃப் செக்ரட்டரி பிரதீப் ஜெனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரே வந்து அவரோட ட்விட்டர் இதில் வந்து ஹேண்டிலில் பேஸ் இது போஸ்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் இறந்தவர்கள் அப்படின்னும், கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க உள்ள இன்னும் இடிபாடுகளுக்குள்ளே, அதாவது மேங்கிள்டு அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே சிக்கியிருக்கிறதாகவும் தகவல் தெரிய வந்திருக்கு. இந்த விபத்து எப்படி நடந்தது அப்படின்றது பார்த்திங்கன்னா, அதாவது யஷ்வந்த்பூர்னு பெங்களூர் அருகே இருக்கக்கூடிய பெங்களூர்லேருந்து ஹவுராக்கு போகக்கூடிய ஒரு ட்ரெயின் கிளம்புது. இந்த ட்ரெயின் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அந்த பஹானாகா பஜார் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வரும்போது திடீர்னு ட்ரெயின் டீரெயில் ஆகுது. ட்ரெயின் டீரெயில் ஆகிறதுக்கான காரணங்கள் இடையில ஏதாவது இப்போது ஹீட்னால சில கம்பார்ட்மெண்ட் அந்த இதோட ரயில்வே ட்ராக் வந்து ஒரு சிலது விடுப விரிசல் ஏற்பட்டிருக்கும். அந்த விரிசல்னால இருக்கலாம், இல்லை மேலே ஏதாவது ஒரு கல்லோ வேறு ஏதோ ஒரு பொருள், ஒரு இரும்பு மாதிரியான ஒரு சில பொருட்களை வச்சு அந்த ட்ரெயின் போகிற அந்த இதை வந்து ட்ராக்கை வந்து கொஞ்சம் டீரெயில் பண்ணுறதுக்கான ஒரு அசம்பாவிதங்கள் சபடேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி எந்த சம்பவத்தினால இது நடந்ததுன்றது தெரிய வரல. பட் அந்த ட்ரெயின் வந்து டீரெயில் ஆகுது. டீரெயில் ஆன ட்ரெயின் வந்து ரொம்ப அது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் அது. அப்படி இருக்கிறதுனால அது போன ஸ்பீடில் அது டீரெயில் ஆகும்போது ட்ராக்லேருந்து விலகின உடனே இன்னும் ஸ்பீடாக அது அது போன ஸ்பீடில் அந்த மோஷனில் என்ன ஆச்சுன்னா, அது ஒரு சில பெட்டிகள் கம்பார்ட்மெண்ட் வந்து ரோல் ஆகி அது அந்த ட்ராக்லேருந்து விலகி பக்கத்தில் இருந்த ரெண்டாவது ட்ராக் மேலே விழுந்துடுச்சு. ஒரு ரெண்டு மூணு கம்பார்ட்மெண்ட் விழுந்துடுச்சு. இது நார்மலாக ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா இப்போ ஸ்லோ ஸ்பீடில் போயிருக்காங்கன்னா அந்த டீரெயில் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த ட்ராக்கை விட்டு இறங்கி அப்படியே போய் நின்றுட்டுருக்கும். மற்றபடி அந்த கம்பார்ட்மெண்ட் எதுவும் வந்து சாஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து இந்த வலது பக்கம், அதாவது அந்த ட்ராக்லேருந்து ரெண்டாவது ட்ராக் அருகே இது சாஞ்சதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ரெண்டாவது ட்ராக் மேலே ஒரு மூணு கம்பார்ட்மெண்ட் விழுந்து கிடந்தது. இப்போ நீங்கள் ஜென்ரலாக அந்த ட்ரெயின் சிக்னல்ஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு இதுலேயுமே உங்களுக்கு ஒரு இது இருக்கும். அதாவது ட்ரெயினோட மூவ்மெண்ட் எந்தெந்த கம்பார்ட் எந்த ட்ராக்கில் வந்துட்டுருக்குன்றது ஒவ்வொரு ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் ஒரு தனியாக இப்போல்லாம் வந்து ஒரு டிஜிட்டல் சர்க்கியூட் போர்டே வச்சிடுறாங்க. முன்னாடிலாம் வந்து இது ஒரு சின்ன ஒரு டிஸ்பிளே இது மாதிரி இருக்கும். அந்த டிஸ்பிளே போர்டு மூலமாக தெரிய வரும். லைட் மாதிரி ஒன்று அந்த இது பண்ணிக்கிட்டே இருக்கும், ஃப்ளிக்கன் ஆகிட்டே இருக்கும், அந்த ஃப்ளிக்கர் ஆகிட்டு இருக்கும். அந்த ஃப்ளிக்கர் ஆகிடுற அந்த ட்ரெயின் மூவ்மெண்ட் வந்து ஓகே இதுலேருந்து அடுத்தது வந்துடுச்சு அடுத்தது வந்துடுச்சுன்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் இப்போது நம்ம ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு ட்ராக் இருக்கும் அப்படின்னா எதிரில் வரக்கூடிய ட்ரெயின் எதுன்றது அவங்களால கணிக்க முடியும். இப்போ ரெண்டு ட்ராக்கு மூணு ட்ராக்கு நாலு ட்ராக் இருக்குது அப்படின்னா எந்த ட்ராக்கில் என்ன ட்ரெயின் போயிட்டுருக்கு, அந்த ட்ரெயின் வந்து இப்போ சப்போஸ் வந்து சென்னையிலேருந்து திருவள்ளூர் பார்த்து போகிற அந்த இஎம்யூ ட்ரெயின் ஒரு ட்ராக்கில் போகும், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வேறு ட்ராக்கில் போகும். இப்படி ஒவ்வொன்றும் ஒரு ட்ராக்கில் போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு ட்ராக் வந்து நிற்கிது அப்படின்னு அவங்களுக்கு தகவல் கிடைக்குதுன்னா என்ன ரீசன்னு அதை வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு ரீ டீரெயில் ஆகிடுச்சு அப்படின்ற தகவல் அவங்களுக்கு அடுத்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தகவல் சொல்லி அவங்க அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அரௌண்டு ஏழு மணி வாக்கில் Coromandel Express வந்து ஷாலிமார்லேருந்து வரக்கூடிய ஹவுரா கோரமண்டல் சென்னை சென்ட்ரல் Coromandel Express வந்து எதிரில் அந்த செகண்ட் ட்ராக்கில் வந்துட்டுருக்கு ஆப்போசிட் சைடில். அப்படி வர்ற அந்த ட்ரெயின் என்ன பண்ணுதுன்னா, இந்த விழுந்து கிடந்த அந்த ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட் பெங்களூர்லேருந்து அங்கே ஹவுரா போகக்கூடிய அந்த ட்ரெயினோட ஒரு மூணு கம்பார்ட்மெண்ட் விழுந்து கிடந்த அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து இவங்களோட வழியில் விழுந்து கிடக்குதுன்றது இவங்களுக்கு தெரியாது. அது போய் வேகமாக மோதுறாங்க. அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸும் ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு இருக்க ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறதுனால அதுவும் மோதின வேகத்தில் அந்த மூணு கம்பார்ட்மெண்ட்டுமே அடித்து நொறுங்கி எல்லாம் வந்து அப்படி ரொம்ப மேங்கிள்டாக நொறுங்கி போச்சு. அடுத்தது ஏன்னா அது அந்தளவுக்கு உள்ள ஸ்பீடு என்ஜின் வந்து மோதின வேகத்தில் அந்த மாதிரி ஆச்சு. அதே மாதிரி அந்த விபத்தில் இங்கே கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட ஒரு சில கம்பார்ட்மெண்ட் வந்து மூணாவது ட்ராக்கில் போய் சாஞ்சி விழுந்துருச்சு. இந்த மூணாவது ட்ராக்கில் குட்ஸ் ட்ரெயின் ஒன்று வந்துகிட்ருக்கு. அது டுவர்ட்ஸ் ஹவுராபாத்துக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின். இந்த இந்த தகவல், அதாவது இந்த விபத்து இந்த மூணாவது ட்ராக்கில் விழுந்து கிடக்குதுன்றது அந்த இன்ஜின் டிரைவருக்கோ அந்த குட்ஸ் ட்ரெயினோட அந்த டிரைவருக்கு தெரியாது. தூரத்தில் கவனிக்கும் போது அவர் பிரேக் அப்ளை பண்ணுறாரு, இருந்தாலும் அவரால் முடியல, ரொம்ப வேகமாக வந்து மோதுது. அந்த மோதின வேகத்தில் அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட கம்பார்ட்மெண்ட்டும் ரொம்ப சிதிலமடையுது, ரொம்ப டேமேஜ் ஆகுது. இதில் இதுதான் இந்த மூணு கன்சிக்யூட்டிவ் இந்த மல்டிபிள் கொலிஷன் சொல்லுவாங்க ஜென்ரலாக. இப்போ நீங்கள் ஒரு ரோடில் விபத்து நடக்கும்போது பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டுருக்காரு, பிரேக் அடித்தார்னா பின்னாடி பின்னாடி பின்னாடின்னு வரிசையாக வண்டிகள் மோதும். அது வந்து மல்டிபிள் கொலிஷன் சொல்கிற மாதிரி இந்த விபத்தும் வந்து ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்க இந்த விபத்து அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து விழுந்து இன்னொரு ட்ராக்கில் விழுந்ததுனாலையும், ரெண்டாவது க ட்ரெயின் வந்தது அந்த கம்பார்ட்மெண்ட் விழுந்தது தெரியாம, அந்த கம்பார்ட்மெண்ட் அந்த ட்ராக்கில் விழுந்திருக்கிறது தெரியாமல் வந்து மோதி அது மூணாவது ட்ராக்கில் ஒரு சில கம்பார்ட்மெண்ட் விழுந்ததுனாலையும் இந்த விபத்துகள் தொடர்ந்து நிகழ்ந்திருக்கு. இதில் இதுக்கான காரணங்கள் இதெல்லாம் வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது அதை வந்து ரயில்வே அஃபிஷியல்ஸ் வந்து அந்த முதல்ல டீரெயில் ஆனதுக்கான காரணம் என்னன்றதை அந்த ஃபஸ்ட்டு ரீசனை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஆறு என்டிஆர்எஃப் டீம், அது நேஷ்னல் டிசாஸ்டர் ரெக்ஸ் ரெஸ்கியூ ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்க மத்திய அரசோட அவங்க ஃபுல்லாக அங்கேருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஆறு Odisha வோட டிசாஸ்டர் ரெஸ்கியூ ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இப்போ நமக்கு தனியாக ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இருக்க மாதிரி அது Odisha வில் இருக்கக்கூடிய அந்த இதுலேருந்தும் ஒரு டீம் போய் இந்த ரெஸ்கியூ மிஷனில் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தகவல் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நவீன்னு ஒரு பையன் அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஈவன் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் என்னோடய கொலீக் ஒருத்தர் பெங்களூர்லேருந்து அவர்கிட்ட பேசி எடுத்த தகவல் படி பார்த்திங்கன்னா அவர் அதாவது காதை பிளக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சத்தம், வெடிச்சத்தம் மாதிரி கேட்டுது. அவ்வளோதான் தெரியும். கண்ணு முன்னாடி எங்கள் எங்களோட கம்பார்ட்மெண்ட்லாம் சாஞ்சி விழுந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்க சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது. நாங்கள் என்னென்னு அதை யோசித்து நாங்கள் அதை சுதாரிக்கிறதுக்குள்ளவே அந்த இங்கே எங்கள் கூட வந்துருந்த ஒரு சில கம்பார்ட்மெண்ட் விழுந்திருந்த அந்த ட்ராக் மேலே CoramandelExpress வந்து மோதிச்சு. மோதினதில் அது இன்னும் பலது ஒரு இரநூறு முந்நூறு மீட்டருக்கு தூரம் வந்து தள்ளி போய் விழுந்து ரொம்ப பெரிய டேமேஜ் ஏற்பட்டது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த இதில் ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் அங்கே பாலசோர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பகனாகா அந்த அந்த பஜார் பகுதியை சேர்ந்த வில்லேஜஸ் எல்லாம் ஓடி வந்து உடனடியாக காப்பாற்றுறதுக்கு எந்த அளவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ண முடியுன்ற அந்த விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழகத்தை, ஏன்னா இதில் வந்து மூணு train accident ஆகிருக்கு. அதில் ஒன்று குட்ஸ் ட்ரெயின், இன்னும் ரெண்டு ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து போன high Howrah express super fast எக்ஸ்பிரஸ்லேயும் விபத்து நிகழ்ந்திருக்கிறதுனால அங்கே கர்நாடகா மாநிலத்திலேருந்து ஒரு டீமும், அதேமாதிரி தமிழகத்துலேருந்து அவர் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர், அப்புறம் வந்து மூணு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அர்ச்சனா பட்நாயக்குன்னு சொல்லி அவங்க Odisha மாநிலத்தை சேர்ந்தவங்க அவங்க, அதே மாதிரி பணிந்தர் ரெட்டின்னு சொல்லி போக்குவரத்துறை செக்ரட்டரி அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய பணிந்தர் ரெட்டி அவர்கள், அப்புறம் இதே மாதிரி தமிழகத்தை சேர்ந்த டிசாஸ்டர் ரெஸ்கியூ ஃபோர்ஸ் மேனேஜ்மெண்ட் அந்த இதில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் குமார் ஜெயந்த் அப்படின்னு இவங்க எல்லாம் போயிருக்காங்க ஒரு பக்கம். அதே மாதிரி இப்போ இங்கேருந்து போலீஸ் தரப்பில் தமிழ்நாடு டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் வந்து அவங்க சந்தீப் மிட்டல்னு சொல்லி additional director general of police அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, இதை கோஆர்டினேட் பண்ணுறதுக்கும் மற்ற விஷயங்களுக்கும். இதுக்கிடையில் தமிழகத்தில் தனியாக ஒரு கண்ட்ரோல் சென்டர் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தனித்தனியாக நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஹெல்ப் டெஸ்க் ஒன்று ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. அதுலேயும் யாராவது அங்கே அவங்களோட, ஏன்னா அவங்க ரிலேட்டிவ்ஸோ நிறைய, பெரும்பாலான எனக்கு நேற்று பேசின இந்த தகவல் கேள்விப்பட்டவுடனே நிறைய பேர்கிட்ட கேட்ட கேட்க கேட்ட தகவல் பார்த்திங்கன்னா, Coromandel Expressில் சென்னைக்கு வரக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்கன்னா பெரும்பாலானவங்க இந்த மெடிக்கல் டூரிசம்காக, குறிப்பாக அப்பல்லோ ஹாஸ்பிட்டல், மியாட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இங்கே சென்னையில் குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் சப்சிடைஸ்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனாலையும், இங்கே ட்ரீட்மெண்ட் நல்லா ஒரு ஒரு தரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் நிறைய பேர் அந்த வெஸ்டர்ன், அதாவது ஈஸ்டர்ன் பெல்ட்லேருந்து குறிப்பாக கல்கட்டா, வெஸ்ட் பெங்கால், அந்த மற்ற அண்டை மாநிலங்கள் எல்லாத்துலேருந்தும் நிறைய பேர் சென்னைக்கு வருவாங்க. அது பெரும்பாலானவங்க ட்ராவல் பண்ணுறது இந்த CoramandelExpress அப்படின்ற தகவல் சொல்லப்பட்டது. இதில் எவ்வளோ பேர் இன்னும் சிக்கியிருக்காங்க? ஏன்னா உள்ளே வந்து இதில் அந்த ரோல் ஆகி விழுந்தது வந்து ஒரு மூணு கம்பார்ட்மெண்ட்னு சொல்லியிருந்தேன். அந்த பெங்களூர்லேருந்து ஹவுரா போன ட்ரெயின், அந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட், அதில் எந்தெந்த கம்பார்ட்மெண்ட் விழுந்தது அப்படின்னா அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஏசி கம்பார்ட்மெண்ட்டும் ப்ளஸ் இன்னொரு ரெண்டு கம்பார்ட்மெண்ட் விழுந்திருக்கு. ஸோ இதில் உள்ள சிக்கினவங்களும் அடுத்து பின்னாடி CoramandelExpress மோதி அது உருண்டு விழுந்ததில் அதுலேயும் ஒரு மூணு நாலு கம்பார்ட்மெண்ட் மேலே டீரைல் ஆகி விழுந்திருக்கு. ப்ளஸ் அதுலேயும் நிறைய பேர் இடிபாடுகளுக்கு சிக்கியிருக்காங்க. ஸோ இந்த Coromandel Expressில் மட்டுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி எண்பது பேசஞ்சர்ஸ் வந்து வந்துட்டுருக்கதா லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ இதில் எவ்வளோ பேர் விபத்தில் சிக்கியிருக்காங்க, எவ்வளோ பேர் மாட்டிகிட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் இன்னும் அதில் இடிபாடுகளுக்குள்ளேருந்து மீட்கப்பட வேண்டியிருக்கு அப்படின்றது ஸ்னிஃபர் டாக்லேருந்து எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஃபயர் சர்வீஸு, இதுக்கிடையில் அங்கே Odisha வோட போலீஸ் அவங்க அஃபிஷியல்ஸ் அவங்களும் போயிருக்கா, அவங்க ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. இப்போது இவரும் கூட அந்த நவீன் பட்நாயக்குன்னு சொல்லி அவரும் அங்கே ஸ்பாட்டுக்கு போகிறாரு, அவர் Odisha முதலமைச்சர் அவர்களும். இதுக்கிடையில் இன்றைக்கி தமிழகம் முழுக்க நடக்க இருந்த இவங்க கலைஞர் அவர்களோட பிறந்த நாள் அவங்க கொண்டாட்டத்தை எல்லாத்தையுமே வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. இதில் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷன்ஸும் எக்ஸப்ட் க ஒரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞர் அவர்களோட சிலைக்கு மரியாதை செலுத்திட்டு அவங்களோட மெமரியலில் போய் பூ தூவி அவங்க மலரஞ்சலி செலுத்திட்டு திரும்பி மற்ற ப்ரோக்ராம்ஸு, மீட்டிங், பப்ளிக் மீட்டிங், மற்ற எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அஸ்வினி வைஷ்ணவ்னு சொல்லக்கூடிய மத்திய அமைச்சர் அவங்களும் இது தொடர்பாக நேரடியாக அவங்க பார்த்துட்ருக்காங்க. இதில் என்ன நடந்திருக்கு, என்ன விபத்துக்கான காரணங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. பத்து லட்ச ரூபா வந்து அந்த விபத்தில் இறந்தவங்களோட குடும்பங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றது அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது அதாவது நம்ம எவ்வளோ ஒரு அட்வான்ஸ்டு டெவலப்பிங் கண்ட்ரி, எல்லாம் ஆல்மோஸ்ட் டெவலப் ஆகி நாங்கள் டெவலப்பிங் கண்ட்ரியாக ஆகக்கூடிய ஒரு சூழலில் இருக்கோம். பல ட்ரில்லியன் டாலர் டேர்ன் ஓவர் பண்ணுவதுக்கான ஒரு சில முயற்சிகள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த விபத்துகள் ஏன் நடக்கணும், இது எப்படி, இதை எப்படி தவிர்க்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லார் மனசுலேயும் ஓடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நான் இதை பற்றி ஒரு சில நண்பர்கள் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன சஜஷன் பார்த்திங்கன்னா, அவங்க கேட்டது நியாயமான கேள்வியாகவும் இருந்தது. மேபி அது வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். முன்னாடி பார்த்திங்கன்னா நானே பார்த்துருக்கேன், கேங்மேன் ஒருத்தர் வந்து ஒரு சின்ன ஒரு சம்பட்டி மாதிரி ஒன்று ஒரு ஹேமர் எடுத்துகிட்டு அவர் வந்து ஃப்ரம் ஒன் இப்போ railway station to another railway ஸ்டேஷனுக்கு வாக் பண்ணி போவார். அதில் வாக் பண்ணி போகிறது போய் அதில் ஏதாவது விரிசல் ஏற்பட்டிருக்கா, ஏதாவது ஏதாவது யாராவது அதை வந்து சபடேஜ் பண்ணியிருக்காங்களான்றதை செக் பண்ணுவாங்க. ஸோ இப்படி பண்ணுறதை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நட அட்வான்ஸ் நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ட்ரோன்ஸை ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த எனக்கு ஒருத்தர் கேட்டார். எனக்கும் தோணுச்சு அப்போ ஓகே தான். பட் அந்த ரயில்வே, அதாவது பெரும்பாலான இப்போது ரயில்வே ட்ராக் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளெலாம் வைஃபை கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ட்ரோன் வந்து வைஃபைல ஆப்ரேட் ஆகும். ஸோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் ட்ராக்கை வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கும், அதில் ஏதாவது ஒரு சபட்டேஜ் இருக்கா அப்படின்றத அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கும் இந்த ட்ரோனை பயன்படுத்தினா டைமும் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில சந்தர்ப்பங்களில் என்ன ஆகும்னா, இப்போ ஈவன் நானே ஒரு காணொலியில் பேசியிருக்கேன், அந்த அரியலூரில் வந்து நடந்த ரயில் விபத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்கிட்ட அதில் இறந்து போனவங்க ப்ளஸ் ஒரு நூற்றி அறுபது பேருக்கு மேற்பட்டவங்க வந்து அதில் காயமடைந்தவங்களாம் இருந்துருக்காங்க. இது இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடந்த அந்த ரயில் விபத்து சம்பவம், மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். இந்த விபத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அதே மாதிரி கேங்மேன் வந்து வாக் பண்ணி போகிறாரு. அவர் கிராஸ் பண்ணி போன பிறகு அந்த அரியலூர் அந்த டால்மியா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் சில்லாக்குடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி வந்து அங்கே அந்த ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் ஒரு பில்லரை வந்து பாம்பு வச்சு வெடிக்கிறாங்க. அது வெடித்தது இந்த தமிழ்நாடு விடுதலை படை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவுட்ஃபிட் அவங்க ரெடி பண்ணி அந்த மாதிரி அதை பிரேக் பண்ணி அது மூலமாக ஒரு விபத்தை ஏற்படுத்துகிறாங்க. பட் இந்த இதுலேயும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ட்ரெயின் வந்து அங்கே அந்த அதுக்கு முந்தின சில்லாக்குடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி அது கிளம்புன ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த பாம்பு அடிக்கிற சத்தம் கேட்குது. சில்லாக்குடி ரயில்வே ஸ்டேஷனோட அந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் அலர்ட் பண்ணுறாரு. அலர்ட் பண்ணியும் அதை தடுக்க முடியாமல் போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் எண்பத்தி ஏழில் நடந்தது. அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்கு ட்ரோன்னா என்னன்னே தெரியாது. இப்போது இப்போ அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய யூஏவின்னு சொல்லக்கூடிய இது மாதிரி நிறைய விஷயங்கள் டெவலப் ஆகிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அதெல்லாம் பயன்படுத்துறது மூலமாக நமக்கு நேர விரயமும் கம்மியாகும். இப்போ வந்து அந்த கேங்மேனோட வேலை வேணால் அது எங்கே தேவைப்படுதோ அவங்கள அது மாதிரி ப்ராக்டிக்கலாக அவங்கள ஃபிசிக்கலாக போய் பார்க்குறதுக்கான பண்ணதுக்கு சொல்லலாம். மற்றபடி மற்ற இடங்களுக்கு இவங்க இந்த மாதிரியான ஒரு சில ட்ரோன்ஸை பயன்படுத்துறது மூலமாக இந்த ரயில் சபட்டேஜ் ஏதாவது இருந்தால் தடுக்க முடியும். இப்போ ஒன்றே ஒன்று, அந்த பெங்களூரு அந்த கல்கு ஹவுரா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மட்டும் டீரெயில் ஆகாமல் இருந்தால் நேற்று இந்த விபத்தே நிகழ்ந்திருக்காது. ஏன்னா அது விபத்து நடந்து அந்த டீரெயில் ஆன பிறகு தான் அதோட ஒரு ரெண்டு மூணு கம்பார்ட்மெண்ட் அதில் மற்ற பக்கத்தில் இருந்த இன்னொரு ட்ராக்கில் விழுந்தது தான் அது தொடர்ந்து அடுத்தடுத்து விபத்துகளுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சுது. ஸோ அது மாதிரி அரசும் இதுக்கான ஒரு சில முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்றது. இன்னும் எவ்வளோ பேர் இதில் தமிழகத்தை சேர்ந்தவங்க எவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்கன்ற முழு விவரங்கள் இன்னும் முழுசாக வரல. பட்டு இருந்தாலும் இங்கேருந்து அதிகாரிகள் எல்லாரும் அங்கே ஸ்பாட்டுக்கு போயிட்டு இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்லையும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை எப்படி கொண்டு வர்றது, அவங்களை எப்படி உதவுறதுன்ற சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசோட முயற்சிகளுக்கும் இப்போ இதுக்கு நிறைய பேர் ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மற்ற மக்கள் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த இந்த முயற்சியை அதில் வந்து நிறைய பேர் என்ன அதில் ட்ராப் ஆன நிறைய பேரை ரெஸ்கியூ பண்ணி இன்னும் முழுமையாக எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ணணும் அப்படின்னும் இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். இந்த இந்த மாதிரியான விபத்துகள் நடக்காமல் தடுக்கிறதுக்கு முன்முயற்சியாக இல்லை நம்ம வந்து ப்ரிகாஷனாக வேறு என்ன பண்ணலாம், மற்ற வெளிநாடுகளில் டெவலப்டு கண்ட்ரீஸில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி விபத்துகளை தவிர்க்கிறதுக்கு டீரெயில் ஆகாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்ற விஷயங்களை அதை அனலைஸ் பண்ணி அதை ஒரு சர்வே பண்ணி அது மூலமாக நம்ம இதை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, தமிழகத்திலேயோ இந்தியாவிலேயோ எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறத இவங்க அரசும் வந்து அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்றது இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.